السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأصحابه أجمعين. قال الله تعالى في القرآن العظيم وفي الفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى يكن خيرا منهن. صدق الله العلي العظيم. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்ம எல்லாம் படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஏக இறைவன் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய திருத்தூதர் நம் ஆரிய தலைவர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் வழி நடந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபா தாபிஈன்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், குறிப்பாக 22ஆம் நாள் தராவியை முடித்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே நரகத்திலிருந்து பாதுகாப்பை பெற்று சொர்க்கத்தை அடையக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறுவதற்காக வேண்டி இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம் அத்தனை பேர்களுக்கும் அல்லாஹ் தஆலா உயர்ந்த சொர்க்கத்தை தந்தருவானாக. அன்பிற்குரியவர்களே, இன்றைக்கு ஹுஜராத் என்ற சூறாவிலே அல்லாஹ் தஆலா யாரும் யாரையும் ஏற்றத்தாழ்வோடு பார்க்கக்கூடாது, கீழ்கண்ணை கொண்டு பார்க்கக்கூடாது என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறார். யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்ஹர் கௌமுன் மின் கௌமின் அஸா அய்யகூனு கைரம் மின்ஹும். எந்த ஒரு கூட்டமும் பிற கூட்டத்தை பார்த்து தாழ்வாக பார்க்க வேண்டாம், இழிவாக பார்க்க வேண்டாம் என்று சொன்னால் உங்களை விட அவர்கள் சிறந்தவர்களாக இருக்கக்கூடும். வலா நிசாஉம் மின் நிசாஇன், எந்த பெண்களும் வேறு பெண்களை பார்த்து அவர்கள் நம்மை விட கீழானவர்கள் என்பதாக நினைக்க வேண்டாம், ஏனென்றால் அவர்கள் உங்களை விட சிறப்பானவர்களாக இருக்கக்கூடும் என்று அல்லாஹ் தஆலா பேசுகிறார். அன்புமிக்கவர்களே, அல்லாஹ் தஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை எவ்வளவு அழகாக இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறான் என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம். மிகச் சிறப்பான ஒரு மார்க்கத்தை அல்லாஹ் தஆலா இந்த உலகத்திற்கு தந்திருக்கிறான். யார் வேண்டுமானாலும் இந்த மார்க்கத்தை பின்பற்றலாம், எவர் வேண்டுமானாலும் இந்த மார்க்கத்தை பின்பற்றலாம். எந்த விதமான பாகுபாடும் இல்லாத, எந்த விதமான ஏற்றத்தாழ்வையும் பார்க்க முடியாத அற்புதமான உலகத்திலேயே மிகச்சிறந்த மார்க்கமாக நாம் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த இஸ்லாமிய மார்க்கம்தான் மிகச் சிறப்பான மார்க்கம்.
எந்த ரீதியிலேயும் எந்த நேரத்திலேயும் எந்த தருணத்திலேயும் எந்த விதமான ஏற்றத்தாழ்வையும் காட்டக்கூடாது என்பதாக குர்ஆனும் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மிக அழகான முறையில் நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். மொழி அடிப்படையிலேயோ, நிற அடிப்படையிலேயோ, இன அடிப்படையிலேயோ, ஜாதி அடிப்படையிலேயோ, குல அடிப்படையிலேயோ, எந்த ரீதியிலேயும் உங்களுக்கு மத்தியில நீங்கள் என்ன செய்துவிடக்கூடாது, எந்த நேரத்திலேயும் ஏற்றத்தாழ்வுகளை கொண்டு வந்துவிடக் கூடாது என்பதாக நம்முடைய மார்க்கம் மிகச் சிறப்பான முறையிலே நமக்கு சொல்லி காட்டுகிறது. அதற்கு அடிப்படை அல்லாஹ் தஆலா நம்மை அத்தனை பேர்களையுமே ஒரே மூலப்பொருளிலிருந்து படைத்திருக்கிறார். இது ஒன்று போதும். மனிதர்களுக்கு மத்தியிலே எந்த விதமான பாகுபாடும் இல்லை என்பதை காட்டுவதற்காக வேண்டிதான் அல்லாஹ் தஆலா களிமண் என்று சொல்லப்படக்கூடிய ஒரே மூலப்பொருளிலிருந்துதான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு கியாமத் நாள் வரைக்கும் வரக்கூடிய அத்தனை மனிதர்களும் அந்த மூலப்பொருளிலிருந்து தான் படைக்கப்பட்டவர்கள். எல்லோரும் களிமண்ணால் படைக்கப்பட்டவர்கள் தான். உயர்ந்த மனிதர்கள் ஏதோ ஒரு மண்ணிலே படைக்கப்பட்டவர்கள், அது ஏதோ ஒன்றிலே படைக்கப்பட்டவர்கள் என்றெல்லாம் கிடையாது. மனிதர்கள் என்று சொன்னால் மண்ணால் படைக்கப்பட்டவர்கள், அவ்வளவுதான். அந்த ஒரு இடத்துல நம்ம நின்று பார்த்தோம் என்று சொன்னால் எல்லா மனிதர்களும் சமமானவர்கள் தான். எந்த விதமான ஏற்றத்தாழ்வும் எந்த நேரத்திலையும் கிடையாது. அற்புதமான ஒரு மார்க்கத்தை நாம் பெற்றிருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஏற்றத்தாழ்வைத்தான் முதன் முதலாக உடைத்தெறிந்தார்கள். காபா வெற்றி கொள்ளப்படுகிறது, மக்கா வெற்றி கொள்ளப்படுகிறது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதன் முதலாக அந்த காபாவிற்கு மேல் ஏறி நின்று பாங்கு சொல்லக்கூடிய தகுதியை யாருக்கு தந்தார்கள்? அது பிலால் ரலியல்லாஹு தந்தார்கள். பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, இன்னும் மூத்த மூத்த சஹாபாக்கள் இருக்கிறார்கள். குறைஷி குலத்தை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். பெரிய பெரிய பணக்காரர்கள் எல்லாம் இருக்கிறார்கள். ஆனால் அவர்களை எல்லாம் விட்டுவிட்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த காபத்துல்லாஹிற்கு மேல் ஏறி நின்று ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹுவை தான் பாங்கு சொல்ல சொன்னார்கள். கீழே இருந்து ஒருத்தர் சொல்றாரு, ஹாரிஸ் என்று சொல்லக்கூடியவர், இந்த முஹம்மதிற்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கருப்பு காக்காவை தவிர வேறு யாரும் கிடைக்கவில்லையா பாங்கு சொல்வதற்கு, இந்த காபத்துல்லாஹ் மீது ஏறுவதற்கு என்ன தகுதி இருக்கிறது இவருக்கு என்று சொன்னார்கள். அவர்களுக்கு மத்தியிலே தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிலால் ரலியல்லாஹு மேலே ஏறி போய் நின்று நீங்க தான் பாங்கு சொல்லணும் என்பதாக அந்த அடிமைத்தனத்தை முதன் முதலாக உடைத்தெறிந்தவர்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதனால்தான் 1863 அதிலிருந்து 1902 வரைக்கும் சுவாமி விவேகானந்தர் தன்னுடைய தனக்கு கீழே இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் கடிதம் எழுதுவார். அந்த கடிதத்திலே ஒரு இடத்திலே அவர் குறிப்பிடுகிறார், இந்த உலகத்திலேயே இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் சமத்துவத்தை ஓரளவுக்கு இந்த உலகத்திலே நிலைநாட்டி இருக்கிறது. இது மிகப்பெரிய ஒரு அதிசயம், யாராலும் செய்து காட்ட முடியாத ஒரு செயலை இஸ்லாம் செய்திருக்கிறது. டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் சொல்கிறார், இஸ்லாமிய சித்தாந்தம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், இறைவனுக்கு முன்னால் அனைவரும் சமம் என்ற இந்த சித்தாந்தத்தை உலகத்தில் வேறு எந்த மதமும் எந்த ஜாதியும் எந்த மார்க்கும் கொண்டு வராத ஒரு அடிப்படை சித்தாந்தத்தை இந்த உலகத்திலேயே நிலைநாட்டியது இஸ்லாமிய மார்க்கம் மட்டும்தான் என்பதாக அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார். பெரியார் அதைத்தான் சொன்னார். நீங்கள் ஒரு மார்க்கத்தை தழுவ வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் ஒரு மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன் என்று சொன்னால் நீங்கள் காலையிலே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்கள் என்று சொன்னால் அடுத்த நொடியிலேயே அடுத்த நிமிடத்திலேயே அவர்களோடு உட்கார்ந்து சாப்பிடக்கூடிய ஒரு உயர்வு உங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதெல்லாம் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி ஏன் இவ்வளவு நமக்கு முன்னால் வந்தவர்களெல்லாம் சொன்னார்கள் என்று சொன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி உருவாக்கி வைத்தார்கள். அற்புதமான ஒரு மார்க்கத்திலே நாம் இருக்கிறோம். குர்ஆனையும் மனுசாஸ்திரத்தையும் பகவத்கீதையையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். குர்ஆன் என்ன சொல்கிறது? குர்ஆனை எல்லோரும் ஓத வேண்டும் என்பதாக குர்ஆன் சொல்கிறது. யாரெல்லாம் முஸ்லீமாக பிறந்திருக்கிறாரோ, யாரெல்லாம் முஃமினாக பிறந்திருக்கிறாரோ அந்த அத்தனை நபர்களும் கண்டிப்பாக குர்ஆனை ஓத வேண்டும். குர்ஆனை ஓதினால் நன்மை, குர்ஆனை கேட்டால் நன்மை, குர்ஆனை பார்த்தால் நன்மை, குர்ஆனை பிறருக்கு கற்றுக் கொடுத்தால் நன்மை. குர்ஆனுடைய விஷயத்தில் எல்லா விதமான செயல்பாடுகளும் ஒரு மனிதருக்கு நன்மையை தரும். குர்ஆனை கண்டிப்பாக உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் கற்றுக் கொடுங்கள் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு மார்க்கம் இந்த இஸ்லாமிய மார்க்கம். அதே நேரத்தில் நீங்க மனுசாஸ்திரத்தை எடுத்து பாருங்க. மனுசாஸ்திரத்தில் என்ன எழுதப்படுகிறது என்று சொன்னால், பிராமணர்கள் தான் உயர்ந்தவர்கள், அவர்கள் தான் நல்லவர்கள், அவர்கள் தான் வீரமிக்கவர்கள், அவர்கள் தான் வலிமை மிக்கவர்கள், அவர்கள் தான் எல்லா விதமான தகுதியுடையவர்கள், அவர்கள் தான் இந்த வேதத்தை கற்றுக்கொள்வதற்கும் தகுதியானவர்கள். சூத்திரர்கள் தொடையிலே படைக்கப்பட்டவர்கள், இழிவானவர்கள், இழிவான வேலையை செய்வதற்காக வேண்டி படைக்கப்பட்டார்கள். அவர்கள் அந்த வேலையை செய்துவிட்டு கூட அதற்குரிய கூலி அவர்கள் எதிர்பார்க்க கூடாது என்பதாக பகவத்கீதை சொல்கிறது. மனுசாஸ்திரத்தில் இப்படி எழுதப்படுகிறது, நீங்கள் பிராமணர்கள் மட்டும்தான் இந்த மனுசாஸ்திரத்தை கற்றுக்கொள்ள வேண்டும், சூத்திரர்கள் கற்றுக்கொள்ளக்கூடாது. அப்படி ஒரு கால் ஒரு சூத்திரர் அந்த மனுசாஸ்திரத்தை தன்னுடைய காதிலே கேட்டார் என்று சொன்னால் அந்த காதிலே ஈயத்தை காய்ச்சி ஊட்ட வேண்டும். அவர் தன்னுடைய நாவிலே அதை ஓதினால் படித்தார் என்று சொன்னால் அந்த நாவை வெட்ட வேண்டும். அவர் அதை மரணம் செய்து உள்ளத்திலே ஏந்தினார் என்று சொன்னால் அவருடைய உடலை கண்ட துண்டமாக வெட்ட வேண்டும். மனுசாஸ்திரத்தில் இது எழுதப்பட்டிருக்கிறது. குர்ஆன் எங்கே, மனுசாஸ்திரம் எங்கே, பகவத்கீதை எங்கே? இதைத்தான் இன்றைக்கு தேசிய நூலாக ஆக்குவதற்காக வேண்டி ஆளும் அரசாங்கம் இன்றைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கிறது. மனிதர்களுக்கு மத்தியிலே பாகுபாடு கட்டக்கூடிய ஒரு வேதம் எப்படி தேசிய ஒரு நூலாக ஆக முடியும்? தேசிய ஒரு பொதுமறையாக எப்படி ஆக முடியும்? கண்டிப்பாக ஆக முடியாது. நீங்க பாருங்க, சூத்திரர்கள் வந்து என்ன செய்யக்கூடாது? உயர்ந்த ஜாதியில் இருக்கக்கூடியவர்கள் அவருடைய இடத்துக்கு போகக்கூடாது. கீழ் ஜாதியினர் மேல் ஜாதியினுடைய வீட்டுக்கு போகக்கூடாது. அவருடைய சபைகளில் கலந்து கொள்ளக்கூடாது. அவர்களுக்கு முன்னால் தன்னுடைய குரலை உயர்த்தி பேசக்கூடாது. அவர்கள் பயன்படுத்திய பொருளை பயன்படுத்தக்கூடாது.
எதையும் செய்யக்கூடாது என்பதாக அவர்களுக்கு எவ்வளவு கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், என்ன சொல்றான்? யா அய்யுஹன் நாஸ் இன்னா ஹலக்னாக்கும் மின் தக்கரின் வ உன்சா, மனிதர்களே உங்களை ஒரே ஆத்மாவில் நாம் படைத்திருக்கிறோம். வஜஅல்னாக்கும் ஷுஊபன் வ கபாயில லிதஆரஃபு, பல கோத்திரங்களாக பல பிரிவுகளாக உங்களை நாம் ஆக்கியிருக்கிறோம் என்று சொன்னால் உங்களுக்கு மத்தியில் நீங்கள் தெரிந்து கொள்வதற்காக வேண்டிதானே தவிர இதனால் பெருமை பேசுவதற்காக வேண்டி என்று அல்ல என்ற குர்ஆன் மட்டும்தான் அடித்து சொல்கிறது. ஆனால் மற்ற மதங்கள் மற்ற ஜாதிகள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா பிறப்பால் முடிவு செய்கிறார்கள். இவன் எங்க பிறந்திருக்கிறான், எந்த இடத்துல இருந்து பிறந்திருக்கிறான், அதை வைத்து இவனுடைய ஜாதியை முடிவு செய்கிறார்கள். மேல் ஜாதியா கீழ் ஜாதியா, அவன் என்ன படிக்கணும் அவன் என்ன படிக்கக்கூடாது என்பதை அதை வைத்து தான் முடிவு செய்கிறார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தில் வந்து எல்லோருமே இந்த குர்ஆனை ஓத வேண்டும், அனைவரும் குர்ஆனை ஓத வேண்டும் என்று நம்முடைய மார்க்கம் சொல்கிறது. அதே போன்று அனைவரும் இமாமாக ஆகலாம். சொல்ல சொல்லுங்களேன், அனைவரும் அர்ச்சகராக ஆக முடியும் என்பதாக சொல்ல சொல்லுங்களேன், முடியாது. அனைவரும் இமாமாக ஆகலாம். இமாம் வந்து முன்னாடி நிற்கிறார்னு சொன்னா அவருக்கு உயர்ந்த ஒரு இடம்லாம் கிடையாது. முன்னாடி நிற்கிறது வந்து ஒரு டிரைவர் மாதிரி தான். டிரைவரை போய் முன்னாடி உட்காந்து ஏன் ஓட்டுறேன்னு கேட்டால் அது எப்படி இருக்கும்? அது மாதிரி தான். வழி நடத்தி செல்வதற்கு ஒரு இமாம் தேவை. அவர்கள் முன்னால் நின்று அதை வழி நடத்தி செல்கிறார்கள். ஆனால் மனிதர்கள் என்ற அடிப்படையில் பார்த்தோம் என்று சொன்னால் எல்லோரும் சமமானவர்கள் என்று சொல்வதுதான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். ஆனால் இதெல்லாம் நீங்க மற்ற மதங்கள்ல தேடி பார்த்தாலும் கிடைக்காது. எவ்வளவு இழிநிலையில இருக்கிறாங்க, எவ்வளவு மோசமான நிலையில இருக்கிறாங்க. இது இங்க இது மாதிரி இந்தியா போன்ற நாடுகள்ல இப்படி இருக்கு. மேலை நாடுகள்ல மட்டும் என்ன வாழுது? மேலை நாடுகள்ல இதே மாதிரியான விஷயங்கள் தான் நடைபெறுகிறது. ஆனால் வேறு ரீதியில் நடைபெறுகிறது. இங்க ஜாதியினுடைய அடிப்படையில் நடைபெறுகிறது என்று சொன்னால் மேலை நாடுகள்ல வந்து நிற அடிப்படையில வந்து என்ன செய்ய அவங்களுக்கு மத்தியில ஒரு வேறுபாடு. ஐரோப்பியர்கள் எல்லாம் வெள்ளையாக இருப்பார்கள், ஆப்பிரிக்கர்கள் எல்லாம் கருப்பாக இருப்பார்கள். அவங்களுடைய எண்ணம் என்னவென்று சொன்னால் வெள்ளையாக இருக்கக்கூடியவர்களுக்கு கருப்பாக இருக்கக்கூடியவர்கள் அடிமையாக இருக்க வேண்டும். அதனால சில ஹோட்டல்ல எழுதி வச்சிருப்பாங்களா, இந்த ஹோட்டல்ல வந்து கருப்பு நாய்கள் நுழைவதற்கு தடை என்பதாக எழுதி வைத்திருப்பார்கள். யாரை சொல்கிறார்கள் கருப்பு நாய்கள் என்று? கருப்பர்களை சொல்கிறார்கள், ஆப்பிரிக்க மக்களை சொல்கிறார்கள். இதெல்லாம் உடைத்து வெளியே வர வேண்டும் என்பதை சொன்னதுதான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். மால்கம் எக்ஸ் எப்படி இஸ்லாத்தை ஏற்றார்? இப்படித்தான் ஏற்றார். நீங்க கருப்பின மக்கள்லாம் நிறைய பேர்கள் இஸ்லாத்தை எப்படி ஏற்று வந்தார்கள் என்று சொன்னால், நிற அடிப்படையில் எங்களுக்கு வேறுபாடு காட்டப்படுகிறது, அடிமைத்தனம் செய்யப்படுகிறது, எங்களை பாகுபாடு பார்க்கப்படுகிறது என்ற அடிப்படையில் தான் எல்லோரும் இஸ்லாத்தை புரிந்து வந்தார். மேற்கத்திய நாடுகளில் வந்து இஸ்லாம் வந்து மிக வேகமாக பரவுகிறது. அப்பேற்பட்ட அற்புதமான ஒரு மார்க்கத்தை, எந்த விதமான பாகுபாடையும் காட்டாத ஒரு மார்க்கத்தை நமக்கு அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டு சென்றிருக்கிறார். வரலாற்று ஒரு நிகழ்வு பாருங்க. ஒரு கிராமவாசியும் ரசூலுல்லாவுக்கும் நடந்த ஒரு சம்பவத்தை பாருங்க.
ஒரு கிராமவாசி, அவர் எப்பவுமே அழுக்காதான் இருப்பார், பார்க்க கொஞ்சம் விகாரமா இருப்பார். ஆனால் அவர் எப்போ ஊருக்கு வந்தாலும் ரசூலுல்லாஹ்வுக்கு என்ன செய்வாருன்னு சொன்னா ஏதாவது ஒரு அன்பளிப்பு எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. ரசூலுல்லாஹ் அந்த அன்பளிப்பை வாங்கிக்குவாங்க. ரசூலுல்லாவும் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு அன்பளிப்பை கொடுப்பாங்க, அவரும் ரசூலுல்லாஹ்ட்ட அந்த அன்பளிப்பை வாங்கிக்குவாங்க. இப்படி ரசூலுல்லாவுக்கும் அந்த கிராமவாசிக்கும் மத்தியில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு தடவை அவர் கடை தெருவில் உட்கார்ந்து வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கிறார். ரசூலுல்லாஹ் பின்னாடி இருந்து போறாங்க. போயிட்டு பின்னாடி இருந்து கழுத்தை பிடிச்சி என்ன செய்யறாங்கன்னு சொன்னா கட்டி அணைக்கிறாங்க அவரை. அணைச்சோன்னு யார் அது, என்னை விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சவுண்டு போடுறாரு. திரும்பி பார்த்தா ரசூலுல்லாஹ். விடுவாரா அவரு? திரும்பி பார்த்தா ரசூலுல்லாஹ் அணைச்சிருக்கிறாங்க. விடுவாரா அவரு? எந்த உள்ளத்துல குர்ஆன் இறங்கி இருக்கிறதோ, எந்த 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 நபிக்காக வேண்டி குர்ஆன் இறங்கியதோ அந்த உள்ளம், அந்த நெஞ்சு, ரசூலுல்லாஹ்வுடைய அந்த நெஞ்சு வந்து அவருடைய முதுகோடு சேர்ந்து இருக்கிறது. விடுவாரா அவரு? இன்னும் இறுக்கமா என்ன செய்யறாரு, ரசூலுல்லாஹ்வை கட்டி அணைச்சுக்கிறாரு. கட்டி அணைச்சுக்கிட்டு அப்போ ரசூலுல்லாஹ் கேட்கிறாங்க, இந்த அடிமையை யார் வந்து விலைக்கு வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க. கிண்டலா கேட்கிறாங்க, யார் இந்த அடிமையை விலைக்கு வாங்குவது என்பதாக கேட்கிறாங்க ரசூலுல்லாஹ். உடனே அவர் சொல்றாரு, என்னெல்லாம் யார் யார் ரசூலுல்லாஹ் வாங்குவாங்க, நான்லாம் வந்து பார்க்கறதுக்கும் வந்து சகிக்க முடியாத ஒரு நிலையில இருக்கிறேன், அடிமையா இருக்கிறேன், என்னை யார் விலைக்கு வாங்குவார்கள் என்பதாக கேட்கும்போது ரசூலுல்லாஹ் அந்த அடிமைக்கு சொன்னார்கள், நீ மனிதர்களுக்கு முன்னால் வேண்டுமானால் இப்படி இருக்கலாம், ஆனால் அல்லாஹ்வுக்கு முன்னால் நீ மிக உயர்ந்தவன் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதுதான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன்ன அக்ரமக்கும் இன்தல்லாஹி அத்காக்கும். உங்களிடத்தில் அல்லாஹ்விடத்தில் யார் மிக சங்கையானவர் என்று சொன்னால் யார் உங்களிலே இரையச்சம் உடையவராக இருக்கிறாரோ அவர்தான் மிக சங்கையானவர் என்பதாக, சிறந்தவர் என்பதாக குர்ஆன் பேசுகிறது. இங்க வரலாற்றுல பாருங்க, இன்னொரு நிகழ்வு. பலஸ்தீன் வந்து உமர் ரலியல்லாஹுடைய காலத்துல வந்து வெற்றி கொள்ளப்படுகிறது. அந்த பலஸ்தீன் மக்களிடத்துல போயிட்டு உடன்படிக்கை செய்வதற்காக வேண்டி உமர் ரலியல்லாஹு போறாங்க. உமர் ரலியல்லாஹும் அவருடைய அடிமையும் போறாங்க, ஒரு ஒட்டகம், 3 பேரும் போறாங்க. போகும்போது உமர் ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் மட்டும் இந்த ஒட்டகத்துல உட்கார்ந்து வந்தேன்னு சொன்னால் நல்லா இருக்காது, ஏன்னா அது உங்களுக்கு நான் அநீதம் செஞ்சதா ஆயிடும். சரி, நீங்க மட்டும் உட்கார்ந்து வந்தீங்கன்னா அது எனக்கு நீங்க அநீதம் செஞ்சதா ஆயிடும். ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த ஒட்டகத்துல உட்கார்ந்து போனதுன்னா அந்த ஒட்டகத்துக்கு நம்ம அநீதம் செஞ்சதா ஆயிடும். அதனால ஒரு முறையை நம்ம வச்சுக்குவோம். நான் கொஞ்சம் தூரம் என்ன செய்வேன், அந்த ஒட்டகத்துல வருவேன், நீங்க நடந்து வரணும். நான் கொஞ்சம் தூரம் நடந்து வருவேன், நீங்க ஒட்டகத்துல வரணும். ரெண்டு பேருமே என்ன செய்யணும், கொஞ்சம் நேரம் வந்து கீழே உட்காந்துட்டு அந்த ஒட்டகத்துக்கு ரெஸ்ட் கொடுக்கணும். இப்படி ஒரு முறையை வச்சுக்கிட்டாங்க. இப்படியே போறாங்க. உமர் ரலியல்லாஹு மேல இருக்கிறது, அடிமை கீழே இருக்கிறது. அடிமை மேல இருப்பாரு, உமர் ரலியல்லாஹு கீழே இருப்பாங்க. இப்படியே போயிட்டே இருக்கிறாங்க. கடைசியில பலஸ்தீனத்திற்குள் நுழையும் போது அடிமை மேலே இருக்கிறார், உமர் ரலியல்லாஹு கீழே புடிச்சுக்கிட்டு போறாங்க. ஒரு ஹலீஃபா எப்படி போவாரு? ஒரு பிரதமர் இன்னைக்கு எப்படி போறாரு ஒரு நாட்டுக்குள்ள இறங்கும் போது? எந்த ராணுவ கட்டுப்பாடோடு போய் உள்ள இறங்குறாரு. ஒரு ஹலீஃபா எவ்வளவு பெரிய மயில எவ்வளவு பெரிய தூரத்தை ஆட்சி செய்தவர் வந்து என்ன செய்யறாரு சொன்னா, கீழே வந்து அந்த மூக்கலாங்கயிறை பிடிச்சிக்கிட்டு போறாரு, மேல வந்து அடிமை உட்கார்ந்து இருக்கிறாரு. யாருங்க இதுல இந்த ஹலீஃபா, அவரா இவரான்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சந்தேகம் வந்து விட்டது. அந்த அளவுக்கு நம்முடைய மார்க்கத்துல வந்து எல்லோரையும் சமமாக பார்க்கக்கூடிய அற்புதமான ஒரு மார்க்கம் தான் நம்முடைய இஸ்லாமிய மார்க்கம். இதை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கற்றுத்தந்தார்கள். இன்னைக்கு மட்டும் இந்த இந்தியாவில் வந்து முகலாயர்கள் ஆட்சி செய்யலைன்னு சொன்னா, இந்த ஓர் அரசாங்கம்னு சொல்லிட்டு சொல்றாங்க பாருங்க, ஒரே நாடு ஒரே இதுன்னு சொல்றாங்க பாருங்க, இதெல்லாம் அவங்க அப்பயே உருவாக்கி வச்சுட்டாங்க. இன்னைக்கு வந்து இந்தியான்றது ஒரு நாடா இருக்குன்னு சொன்னா அதெல்லாம் உருவாக்கியது அவங்க தான். பல சிற்றரசுகளாக பிரிந்து கிடந்ததை ஒரே நாடாக ஒரே அரசாக உருவாக்கிய பெருமை முகலாயர்களுக்கு மட்டும்தான் இருக்கு. அவங்களதான் இன்னைக்கு என்ன செய்யலாம் தூட்டுறோம், அவங்களதான் இன்னைக்கு வந்து என்ன செய்யறான் தப்பா பேசுறான். முகலாயர்கள் நிறைய விஷயங்கள் இந்த இந்தியாவிற்காக அப்படி செய்திருக்கிறார்கள். அவ்வளவு விஷயத்தை இந்த உலகத்துல இந்தியாவுக்கு செய்திருக்கிறார்கள். அது மட்டும் அல்லாமல் அந்த காலகட்டங்கள்ல நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, குறிப்பாக அவுரங்கசீப் இருக்காங்க பாருங்க, அவங்கள பத்தி இன்னைக்கு நிறைய போயிட்டு இருக்கு, டாக் போயிட்டு இருக்கு, அவங்கள பத்தி நிறைய பேச்சு போயிட்டு இருக்கு வலைத்தளங்கள். உடன்கட்டை ஏறுவதை அவங்க தடுத்தாங்க. கணவன் இறந்து விட்டால் உடனடியாக மனைவி என்ன செஞ்சிடணும்னு சொன்னா போய் அங்க விழுந்தாங்க நெருப்புல. ஆனா அதை முதன் முதலாக எதிர்த்தவர் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் தான். அந்த நேரத்துல எல்லாரும் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி மேல ரொம்ப எதிர்ப்புலாம் நிறைய வந்துச்சு. ஆனா அதெல்லாம் தாங்கி நின்றாங்க. நான் ஒரு அரசாட்சி செய்யக்கூடியவன், நான் எல்லோருக்கும் இந்த நல்ல விஷயங்களை கொண்டு செல்ல வேண்டும். இவர் இறந்தால் இந்த அம்மா என்ன செஞ்சது தப்பு, இவங்களை எப்படி நரக, இவங்களை எப்படி வந்து அந்த குழியில போட முடியும், இவங்களை எப்படி அந்த நெருப்புல போட முடியும், நீங்க என்ன வேணா என்ன எதிருங்க, நான் இந்த சட்டத்தை அமுல்படுத்துவேன் என்பதாக அமுல்படுத்தியவர்கள் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி. அவருடைய அந்த மகாராஷ்டிராவில் அவங்களுடைய அந்த கபருடைய இருக்கக்கூடிய இடத்தை தான் இன்னைக்கு என்ன செய்யறான், பாபர் மஸ்ஜிதை இடிச்ச மாதிரி இதையும் இடிக்கணும். அவர் வந்து மராட்டியர்களுக்கு எதிராக வேலை செஞ்சார் என்றெல்லாம் இன்னைக்கு சொல்றான். 49 ஆண்டுகள் முகலாயர்கள்லேயே அதிக வருடங்கள் இந்த உலகத்தில் ஆட்சி செஞ்சது அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். அவங்களுடைய மரண சாசனத்தை எல்லாம் நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு அரசரா இப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்திருக்க முடியும். தன்னுடைய தந்தையை தூக்கி சிறையில வச்சாருங்க ஷாஜகான். அவரை தூக்கி சிறையில வச்சாரு. எதற்காக வேண்டி வச்சாரு? இவர் வாட்டுக்கு வந்து மும்தாஜுக்கு என்ன செஞ்சாரு, முதல்ல வந்து தாஜ்மஹாலை கட்டினாரு. இன்னைக்கு இருக்கு பாத்தீங்கன்னா வெள்ளை மாளிகையில, அதுலதான் இவரும் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். ஷாஜகான் அதுலதான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா, முதல்ல வெள்ளை கல்ல வந்து தாஜ்மஹாலை கட்டிட்டாரு. அடுத்து இந்த பக்கம் இந்த வியூல இருந்து பார்க்கணும்னு சொல்லிட்டு கருப்பு கற்களால கட்டணும்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்யறாரு, முடிவு செய்யறார் ஷாஜகான். அப்பதான் இவர் என்ன செய்யறாரு, இவர் ஆட்சியில இருக்கிறார், இதெல்லாம் வேலைக்காகாது, பொண்டாட்டிக்கு அரச கசானாவெல்லாம் என்ன செஞ்சிருவாங்க, செலவு செஞ்சிருவாங்க போலன்னு சொல்லிட்டு பிடிச்சி சிறையில வச்சார். இதுதான் வந்து உண்மை. தன்னுடைய தந்தையே அவர் பிடித்து சிறையில வைத்தார். எவ்வளவு பெரிய கொடூர குணமுடையவராக இருப்பார் என்றெல்லாம் பேசுறாங்க. அதெல்லாம் கிடையாது. அரசு கசானாவை வந்து இவர் என்ன செய்யறாரு, தன்னுடைய காதலிக்காக வேண்டி மனைவிக்காக வேண்டி இப்படி ஒரு செலவு செய்யறாரு, இதை தட்டி கேட்கணுன்றக்காக வேண்டி தான் தூக்கி உள்ள வச்சார். அப்ப கூட ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்தது. நீங்க வரலாற்றுல பாத்தீங்கன்னா தெரியும்.
ஒரு தடவை என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி வந்து தன்னுடைய மகனை ஹாஃபில் ஆயிட்டார், குர்ஆனை ஓதி முடிச்சிட்டாரு. அவரை கூட்டு போயிட்டு அந்த ஹவுஸ் அரெஸ்ட் தான், சரி இந்த புழல் சிறை அந்த சிறை மாதிரிலாம் கிடையாது, ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. கூட்டு போயிட்டு என்ன செய்யறாரு, தன்னுடைய மகனை போய் காட்டுறாரு. என் மகன் வந்து ஹாஃபில் ஆயிட்டாரு, துவா செய்யுங்கத்தா அப்படின்னு சொல்லிட்டு ஷாஜஹான்ட்ட சொல்றாரு. அவர் வந்து துவா செஞ்சாரு. துவா செஞ்சுட்டு அப்படியே அழுகிறாரு. அழுகும் போது அவர் அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி கேட்கிறாங்க, எதுக்குங்க அழுகுறீங்கன்னு கேட்கும்போது, யாருடைய மகன் வந்து ஹாஃபில் ஆகிட்டாரோ, குர்ஆனை மனனம் செய்து விட்டாரோ, அவருக்கு நாளை மறுமை நாள் அல்லாஹ் தஆலா கிரீடத்தை வைப்பான், எனக்கு அந்த பாக்கியம் இல்லாம போச்சே, எனக்கு அந்த பாக்கியம் இல்லையே என்பதாக அவர் அழுகிறார். எண்ணி 6 மாசம் நீங்க வரலாற்றை படிங்க, 6 மாசத்துல அவுரங்கசீப் ரஹ்மத்துல்லாஹி குர்ஆனை மனனம் செய்து முன்னாடி போய் நிற்கிறாங்க தன்னுடைய தந்தைக்கு முன்னாடி. நானும் குர்ஆனை மனனம் செய்து விட்டேன், நானும் குர்ஆனை மனனம் செய்து விட்டேன். எனக்கு எப்படி என்னுடைய மகன் வந்து குர்ஆனை மனனம் செய்ததால் எனக்கு எப்படி அந்த கிரீடம் இருக்கிறதோ, அந்த தாஜ், அந்த கிரீடம் உங்களுக்கும் கண்டிப்பாக அணிவிக்கப்படும் என்பதாக அவர் தன்னுடைய தந்தையிடத்தில் பேசுகிறார் என்பதெல்லாம் வரலாறு. அதனால் மிகச்சிறந்த ஒரு வரலாற்றுக்குரியவர். அவங்க தான் வந்து இந்த இந்தியாவினுடைய பல்வேறு விஷயங்களை கட்டமைத்தவர்கள், இந்த ஏற்றத்தாழ்வுகள் எல்லாம் உடைப்பதற்கு பல முயற்சிகளை செய்தவர்கள். இப்படி இஸ்லாமியத்திற்கு மிகப்பெரிய ஒரு பாரம்பரியம் இருக்கிறது. அந்த பாரம்பரியத்தை சொல்றதா என்னன்னு தெரியல. இன்னைக்கும் சில ஊர்களில் என்ன செய்யுதுன்னு சொன்னா, ஹம் சச்சா முசல்மான்க, புரியுதா நான் சொல்றது? இந்த இது இருக்குது. இந்த வந்து என்னன்னா, நாங்க தான் ஒரிஜினல், நீங்களாம் டூப்ளிகேட்டுன்னு சொல்லிட்டு என்ன செய்யுதுன்னு இருக்குது. இதெல்லாம் இதுவும் வந்து ஒரு இன வேறுபாடு தான், மொழி வேறுபாடு தான். நம்ம இதுல இருந்து வெளியே வரணும். பல ஊர்களில் இந்த பிரச்சனைகள் இருக்குது. நாங்க தான் உண்மையான முஸ்லீம் சொல்லக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். உண்மையிலேயே உண்மையான முஸ்லீம்கள் அரபியர்கள் தான் என்று சொல்ல வேண்டும். அரபி மொழி தெரிந்தவர்களைத்தானே உண்மையான முஸ்லீம் என்று சொல்ல வேண்டும். அதனால வந்து நமக்கு மத்தியில் இந்த மொழி வேறுபாடும் இன்றைக்கும் பல ஊர்களில் என்ன செய்யுதுன்னு சொன்னா பல இடங்கள்ல இருந்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால வந்து அதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னா நமக்கு மத்தியில கலைந்து எல்லோரும் அல்லாஹிற்கு முன்னால் சமமானவர்கள். மொழியா இருக்கட்டும், நிறமா இருக்கட்டும், இனமா இருக்கட்டும், ஜாதியா இருக்கட்டும், நம்மள இஸ்லாத்துல எதுவுமே கிடையாது. அதெல்லாம் ஜாதின்னு இருக்குதா, இதெல்லாம் இருக்கு, எதுவுமே கிடையாது. நாம் அத்தனை பேர்களுமே அல்லாஹ்வுடைய அடியார்கள். இதுதான் இபாதுல்லா, அல்லாஹ்வுடைய அடியார்கள். இதை நம்முடைய சிந்தனையில நம்ம கொண்டு வந்துட்டோம்னு சொன்னா நமக்கு மத்தியில் இந்த ஏற்றத்தாழ்வினுடைய சிந்தனை எந்த நேரத்திலையும் வராத அல்லாஹ் தஆலா அதிலிருந்து நம்மை பாதுகாப்பானாக.
ரஹ்மான் ரஹீம். நவைத்து சோமகதி அன் அதாஇ ஃபர்லி ரமலான ஹாதிஹி சனத்தி லில்லாஹி தஆலா.